சேலத்தில் நடந்த மாநாட்டுக்கு ஐம்பத்தெட்டு கோடி கட்சியில நிதி வசூலிச்சிருக்காங்களாம். ஐம்பத்தெட்டு கோடி, ஐயாயிரம் வாலண்டியர்ஸ், ஐயாயிரம் பணியாளர்களை வச்சு அந்த மாநாடு நடத்தினாங்களாம். அப்படி ஐயாயிரம் இளைஞர் படையை வச்சு தூத்துக்குடியில சென்னையில வெள்ளச்சேதத்துக்கு உதவி இருக்கலாமே. கட்சியில ஐம்பத்தெட்டு கோடி வசூலித்த நீங்கள் ஒரு ஐந்து கோடியை வசூலித்து உதவி இருக்கலாமே. எப்படி எப்படி அஞ்சு லட்சம் கொடி கட்டணும், நூறு ஏக்கர்ல மாநாடு போட்டோம், ஆயிரம் ட்ரோன் விட்டோம். மாநாட்டின் தலைவர் இளைஞரணி தலை செயலாளர் பேசிக் கொண்டிருக்கும் போது நாற்காலி மட்டும்தான் இருக்கு, ஒருவே இல்லையடா. ஒரு நாள் சோறுட்டிக்கு இத்தனாயிரம் மக்கள், ஒரு காசு இல்ல, குவார்டர் இல்ல, பிரியாணி இல்ல, இத்தனாயிரம் உணர்வுள்ள மக்கள் கூடியிருக்கான். ஒரு நாள் சோறு உடுமலைப்பேட்டையில சீமான் பேசுறான், அவ்வளவுதான். உங்களை மாதிரி மாச கணக்கா இளைஞரணி மாநாடு வருகிறார் எங்க ஐயா பொன்முடி. திரளுங்கள் திரளுங்கள் தமிழர்களே திரளுங்கள், சேலத்திலே மாநாடு. அவருக்கு வந்த நிலைமை. கூவி கூவி கூப்பிட்டீங்க, ஒருவே இல்லை. தம்பி பேசிக்கிட்டு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின், இங்க மூணு சீட்டு விளையாடிக்கிட்டு இருக்கான். அங்க அண்டால பிரியாணி அள்ளிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த சமயக்காரன் எங்க உப்பு பாக்கெட்டை தூக்கிட்டு எண்ணெயெல்லாம் தூக்கிட்டு எங்க அப்படியே கறி எடுத்து அப்படியே போயிட்டாங்க. நாங்களும் கட்சிக்காரங்க இது நல்லா இருக்காங்க. ஏ இங்கிட்டு கேட்காதப்பா, மேடையில பேசிட்டு இருக்கிற பார்த்தா அங்கிட்டு கேளுப்பா. என் பிள்ளைக்கு பணம் கட்ட முடியலன்னு ஒருத்தன் ஒரு உண்டியல ஏந்திக்கிட்டு வாசல மாநாட்டு வெளியில வர்றவங்க கிட்ட கையேந்திக்கிட்டு இருக்கான். ஐம்பத்தெட்டு கோடியை வசூலிச்ச பிக்காடி, அதுல ஐநூறு ரூபாய் போட்டாடா பரதேசி. அவன் படிக்க முடியல, பிள்ளைய படிக்க வைக்க முடியலன்னு மாநாட்டு வாசல்ல கையேந்தி நிக்கிறான். மாடல், உனக்கு ஒரு களம் உருவாயிருச்சு, நீ உருவாக்கியிருக்க. அண்ணா தொடங்கிய கட்சியை கருணாநிதி கைப்பற்றி பேரம்பேத்திகளுக்கு சொத்தெழுதி வச்சதில்ல ராஜா. இது எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி அப்படியே கைப்பற்றி வந்த கட்சி இல்லது, அப்படி கிடையாது. இது நாமளே உருவாக்கிய கட்சி. அந்த திமிரும் பெருமிதம் நமக்கு இருக்கணும். ஏ இந்த சொல்லுவாங்க இது சுயம்பு லிங்கம்னு, அப்படி வந்த சுயம்பு லிங்கம் நாங்க. இந்த விதையை எவனும் உண்டல, எங்களுக்கு விதை போட்டவனும் இல்ல, தண்ணி ஊத்தி வேலி கட்டி உரம் போட்டு வளர்த்தவனும் இல்ல, எல்லாம் நாங்களே நாங்களே.
இது கறிக்கோழி இல்ல, இது நாட்டுக்கோழியும் இல்ல, இது காட்டுக்கோழி. பார்த்திருக்கணும். இங்கே இங்க சொல்லலாம், இது பனங்காட்டு நரி சலசலப்பு கஞ்சாது அப்படின்னு. பனங்காடே நாங்க தான். இது பனங்காட்டி நரி அல்ல, இது வன்னிக்காட்டு புலிகள். இது இதுகிட்ட அப்படியே வாழாட்டுறது சுரண்டுறது. இந்த தேர்தல்ல எங்க ஆட்டம்தான், எங்க ஆட்டம்தான், எங்க காலுக்குள்ளதான் பந்து கிடக்கும். நாங்க எத்துனா எத்துவோம், நாங்க அடிக்கிற பக்கம் தான் ஓடும் பந்து. நிம்பாரு ஒருத்தன் பதில் சொல்லிட்டு போடாப்பா. பத்து ஆண்டு மன்மோகன் சிங் ஆண்டு எனக்கு என்ன, பத்தாண்டு மோடி ஆண்டு எனக்கு என்ன? தம்பி அண்ணாமலை இங்க வா, நீ எதுக்கு? நான் அண்ணன் உன்னை ஆதரிக்கிறேன். இந்த இந்த பேச்ச பதிவு பண்ணி வச்சுக்க தம்பி, அண்ணன் சொல்றேன், உன்னை ஆதரிக்கிறேன். எதற்காக? தமிழர் நிலத்திற்கு தமிழர்களுக்கு பாரதிய ஜனதா தேவை. ஒரு காரணம், ஒரே ஒரு காரணம் தம்பி. ஒன்னு சொல்லிருங்க தம்பி, ஒன்னு சொல்லிருங்க, ஆதரிச்சுட்டு போறோம். நாளையில இருந்து எங்க சின்ன விவசாயில எங்க சின்ன தாமரை. ஒன்னு சொல்லுங்களேன் பாப்போம், ஒன்னே ஒண்ணு. இருபத்தி ரெண்டு மாநிலத்தை இங்க ஆண்டிருக்கீங்க. இந்த மொத்த நிலத்தையும் கொடுத்ததை விடுங்க, ஆண்டிருக்கீங்க. அங்க ஊழல் ஒளிஞ்சிருச்சா? லஞ்சம் ஒளிஞ்சிருச்சா? தடையற்ற மின்சாரம் வந்துருச்சா? அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம் வந்துருச்சா? தரமான மருத்துவம். தம்பி உத்தரப்பிரதேசத்துல மருத்துவமனையில வாயில படுத்துட்டு தரையில படுத்து கிடக்கிறான் தம்பி ஒரு நோயாளி. அவனுக்கு குளுக்கோஸ் போத்தலை ஏத்துவதற்கு ஒரு ஸ்டாண்டு நிறுத்த நிறுத்தம் கிடையாது. ஒரு அம்மா கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கிறார், இந்த கை வலிச்சிருச்சு, இந்த கையில பிடிச்சிட்டு இருக்கா. இது குஜராத் மாடல். காஞ்சிபுரத்துல ஒரு மருத்துவமனை, ஒரு நோயாளி படுத்து கிடக்கிறார். அவருக்கு குளுக்கோஸ் ஏத்துறதுக்கு ஸ்டாண்டு கிடையாது. ஒரு அம்மா கையில பிடிச்சிட்டே இருக்கு, இந்த கையில பிடிச்சிட்டு இருக்கு, வலிச்சிருது. இந்த தொடப்பா இருக்குல்ல, தொடப்பா இந்த பிடி போட்டு அது என்னது அது சொல்றது மாப்பு. அந்த மாப்பை, அந்த மாப்பு இருக்குல்ல, அதுல ஒரு குச்சி இருக்கும்ல, அந்த மாப்பை வச்சு அந்த குச்சி அந்த இதுல கட்டி அந்த அந்த நோயாளிக்கு குளுக்கோஸ் ஏறுது. இது என்னது? திராவிட மாடல். அது குஜராத் மாடல், இது திராவிட மாடல், ரெண்டுமே ஓல்டு மாடல். இதை காயிலாங்கடையில தூக்கி போடல். That's all your honour. அதவே ரெண்டு கோடி மூணு கோடிக்கு ரேஞ்ச் ரோவர் காஞ்சி ரோவர்னு எதையோ ஓட்டி கிடக்குறேன். இவன் இன்னும் பழைய துரு பிடிச்ச அம்பாசிடர் வச்சுக்கிட்டு திராவிட மாடல் அந்த மாடல். கர்மம் கர்மம். உன் மாடல்ல மண்ணள்ளி போட என்ன வச்சிருக்க மாடல்? இங்க ஒரே ஒரு ஆட்சி தான், தமிழர் ஆட்சி, அறம் சார்ந்த ஆட்சி. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியே பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதிர் தீர்க்கையால் பொன்னள்ளி பூசிய கங்குல் நிகழ்த்த கருங்குயிலே கூவாயங்கிறான்.
செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறைமிக்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வந்தலர் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரல் எடுத்து கூவாய குரங்கு இளைஞர். கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலங்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரணில். எப்படி சொல்றான் பாரு, தமிழுக்கு விளங்கிட்டுட்டான், தாயகத்தை பற்றிட்டான், நமக்குள்ள உரிமை அவனுக்குங்கிறான். அப்படின்னா வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழுங்கிறான்.
பூவான நெஞ்சம் பூண்டவன் புவியில் தமிழர் நாட்டை ஆண்டவன் தாய் மண் காக்க போராட காடேகினான் தமிழர் துன்பம் தான் நீக்கி நாடாக்கினான்.
எவனுமே நம்ம முன்னோர்கள் தண்ணி ஊத்தி எழுப்பல ராஜா, வெந்நீர் ஊத்தி எழுப்பிக்கிட்டு இருக்கான். இதுக்கு மேல எந்திரிக்கலன்னு வச்சுக்க, உடனே அப்படியே அடக்கம் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்படி பாரு, நடுக்குவும் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய்.
மரணம் வென்ற மறவன் ஓர் மாண்பு காத்த தலைவன் உலகம் வியந்த ஒருவன் உன் உயிரில் கலந்த இறைவன் போத்திரன் கொண்ட ஆளுமை வான்படை மேதமை திருப்பி அடித்து திசையை காட்டி தேசம் வென்றவன் தேசமே பிரபாகரன் சுவாசமே பிரபாகரன்.
இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடி வென்று வருவான் திராவிட காளை, யார்? நம்ம தாத்தா தான். ஏன் நம்மள மாதிரிதான் ஏமாந்து அப்படியே வேப்பல அடிச்சோன்னு மயங்கி மயங்கி மண்டையாக்கி அப்படி இருந்த ஒரு காலகட்டத்துல ஓங்கி செவல் அரைஞ்சவன, ஹே என்னப்பா அவர் தெளிவு, அப்படி ஒரு தெளிவு அவருக்கு வருது. வரும்போது வென்று வருவான் திராவிட காளை என்று பாடிய புரட்சி பாவலன் நடுக்குவோம் பகையின் வருந்தான்.
மனம் நிறை
நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய்.
தேசமே பிரபாகரன்
அடுத்த வரிய கவனி, அடுத்த வரி ரொம்ப முக்கியம்.
சுவாசமே
குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சிங்கிறான். கூண்டோட போயிட்டு கொட்டடா முரசம்ங்கிறான். இங்க நல்லா கவனிக்கணும் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நல்லா கவனிக்கணும். இந்த குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சின்னு ஏன்டா போட்டான்? எங்கடா வெள்ளக்காரங்காலத்துல போட்டான் அந்த வரியை? அப்படின்னா வெள்ளக்காரனை எடுத்து போட்டான்னு அர்த்தம். விடுதலை பெற்ற நாட்டிலே திராவிடர்கள் ஆட்சியில போடுறான்னா குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி எது? இந்த திருட்டு பயலு ஆட்சி தான்.
நேர்கொண்ட பார்வை தீ பொறி நேர்மை கனன்று சுடரும்
நீ உன்னைய உன்னை என்ன செஞ்சு சரி செய்ய முடியும்? உதயநிதிட்ட கொடுப்ப, இன்ப நீதிக்கிட்டையும் கொடுப்ப நாட்டை.
அலைமா கடலின் மீதேகும் சூறாவளி தமிழ் தேசங்கள் தான் வெல்ல நீயே ஒளி.
உனக்கு துன்ப நீதியை தவிர எதுவும் இருக்காது. ஆஹ் உன்னை என்ன செய்யறதுன்னு தெரியல. நானும் பல முகமுடி இந்து கிழிச்சு போட்டாச்சு, திராவிடன், அடுத்து தேவரு, நாடாரு, கோனாரு, செட்டியாரு, பிள்ளை, முதலி கிழிச்சு போட்டாச்சு.
சோழ சேனை விதமே உன் ஈழ சேனை களமே வேழம் நடந்த தடமே புலி வேட்கை கொண்ட நிலமே மான்வெளி உந்தன் புன்னகை மாநிலம் பூக்கும் கார்த்திகை உனது கனவை உரிமை இலக்கை உயிரில் இறக்கிறோ தேசமே பிரபாகரன் சுவாசமே பிரபாகரன்.
அதுக்கப்புறம் சாதி போயிடுச்சு. அப்புறம் மதம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்து. இவனை என்ன பண்ணி கழுவுறதுங்க? லைவாய் போட்டாச்சு, சிந்தால் போட்டாச்சு, லக்ஸ் போட்டாச்சு, ஹமாம் போட்டாச்சு, மெடிமிக்ஸ் போட்டாச்சு, செங்கலை வச்சும் தேய்ச்சாச்சு. ஒன்னு ஒன்னும் சரி வரல. ஆமா, பச்சை மட்டை வச்சுதான் கழுவி இருந்தது.
ஓ ஒரு தம்பி இப்ராஹிமா ஏதோ ஒரு தம்பி நினைக்கிறேன், எங்க அண்ணனை அனுப்புங்க, ஒரு பச்சை மட்டையை கொடுத்து அனுப்புங்க சட்டசபைக்குள்ள.
தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.
எனக்கு தெரியாது பச்சை மட்டைன்னா என்னன்னு தெரியாது எனக்கு. நாட்டில் இருக்கும்போது என் தம்பி பேசுவாங்க, அண்ணே இவன்லாம் இவனுக்கெல்லாம் இவன்லாம் சரி வட்ட மாட்டேன், இவனுக்கெல்லாம் பச்சை மட்டை வைத்தியம் தானே சரியாக வரும். அப்போ எனக்கு ஒன்றும் இது என்னத்துக்கு பச்சை மட்டை வைத்தியம் பச்சை மட்டை ரெண்டு மூணு தடவை சொல்லும்போது நான் பொருள்படுத்தலை. பேச்சுவாக்கில் தம்பி வந்து, டேய் என்ன இவன்லாம் ரொம்ப சரி கிடையாது, இவன்லாம் பச்சை மட்டை வைத்தியம் தானே சரியாக வரும்னு என்னமோ சொல்லாமல் இருக்கு. நம்ம ஊரில் எனக்கெல்லாம் கபடியில் கை வந்து மட்டையை செதுக்கி இப்படி கட்டி முட்டை பத்தை போட்டு இப்படி எண்ணெயை போட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு வைத்தியம் இருக்குன்னு நினச்சேன். உண்மையிலங்க இப்படி கை செதுச்சுன்னா அப்படி மட்டையை அப்படியே செதுக்கி வச்சு அதில் உளுந்து முட்டை.